காஞ்சிபுரத்தில் ஜி.கே. மூப்பனார் அவர்களின் பிறந்தநாள் விழாவை விவசாயிகள் தினமாக விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் ஜி.கே. வாசன் அவர்கள் டிராக்டர் ஓட்டியபடி வருகை தந்து நாத்து எடுத்து நடவு நட்டு 50 ஆண்டுகள் ஆண்ட கட்சியும் அல்ல, ஆளுகின்ற கட்சியும் அல்ல, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியுடன் ஆளப்போகின்ற கட்சி என விழா பேருரை ஆற்றினார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நிறுவனர் ஜி.கே. மூப்பனார் பிறந்த நாளை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் விவசாயிகள் தினமாக ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 19ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இந்த ஆண்டும் ஜி.கே. மூப்பனார் அவர்களின் பிறந்த நாளை விவசாயிகளின் தினமாக கொண்டாடும் வகையில் காஞ்சிபுரம் விஷார் கிராமத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் காஞ்சி தெற்கு மாவட்ட தலைவர் மலையூர் புருஷோத்தமன் ஏற்பாட்டில் மிக விமர்சையாக விவசாயிகளுடன் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் ஜி.கே. வாசன் விவசாயத்திற்கு அடையாளமான பச்சை வண்ண துண்டினை அணிந்து டிராக்டர் ஓட்டியபடி விழாவிற்கு வருகை தந்தார். அவரை வரவேற்கும் விதமாக பேண்ட் வாத்தியங்கள், தெருக்கூத்து மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் உடன் அவரை வரவேற்றனர். பின்னர் விழா மேடைக்கு அருகே இருந்த நிலத்தில் இறங்கி நாற்றெடுத்து நடவு நடும் பெண்களுடன் நடவு நட்டார். அதனைத் தொடர்ந்து விவசாயிகளுடன் பனைமரம் கன்றுகள் நட்டார். நெற்பயிர்களால் அலங்கரிக்கப்பட்ட விழா மேடையில் மாவட்ட தலைவர் புருஷோத்தமன், மாநில தலைவர் ஜி.கே. வாசன் அவர்களை கௌரவிக்கும் விதமாக மலர் மாலை அணிவித்தார். அதன் பின்னர் ஜி.கே. வாசன் அவர்கள் விழா பேருரையாக பேசுகையில், மூப்பனார் பிறந்த நாளை விவசாய தினமாக கொண்டாடப்படும் என்றும், இந்த நாளில் எல்லாரும் கவனமாக கேளுங்கள், 50 ஆண்டுகள் ஆண்ட கட்சியும் அல்ல, ஆளுகின்ற கட்சியும் அல்ல, ஆனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் ஆளப்போகின்ற கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி என பேருரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து இயற்கை விவசாயத்தை பாதுகாத்து விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு கௌரவிக்கும் வகையில் விவசாயிகளின் அடையாளமான பச்சை துண்டினை அவர்களுக்கு அணிவித்து பெட்டகமும் புத்தகமும் வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் விவசாயிகளுக்கு ஏர்கலப்பையும் விவசாயத்திற்கு மூலப்பொருட்களான கடபாரை, அருவா, மம்பட்டி போன்ற விவசாயத்திற்கான இடுபொருட்களை விவசாயிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்வில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில இளைஞரணியைச் சேர்ந்த சிறுகாவேரிப்பாக்கம் சங்கர் மற்றும் ஏராளமான தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.
நண்பர்களே, இதோ பாருங்கள், நம்முடைய அருமை தலைவர் ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வாழும் காமராஜர், இன்னொரு காமராஜர் என்று போற்ற வாழும் காமராஜர் ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள் இதோ மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வந்து கொண்டிருக்கிறார். தமிழக விவசாயிகளுடைய
Sir, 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 sir.
ஐயா பாருங்க ஐயா.
தமிழ் மாநில காங்கிரசின் தன்மான தலைவர், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர்.
செவ்வந்தி நேரத்தில் என்னுடைய வாசனைப்பு வார்த்தைகளால் வணங்குவதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை
50 ஆண்டுகளுக்கு மேல் நாம் ஆண்ட கட்சியும் அல்ல, ஆளுகின்ற கட்சியும் அல்ல. ஆனால் நண்பர்களே, ஒன்றை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இன்றைக்கு மக்கள் தலைவர் மூப்பனார் பெயரிலே நடக்கின்ற இந்த விவசாய விழா, விவசாய தினத்தின் மூலம் நம்முடைய புருஷோத்தமன் அவர்கள் ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆண்ட கட்சியும் இல்லை, ஆளுகின்ற கட்சியும் இல்லை. ஆனால் வரும் வருடங்களிலே சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணியிலே ஆளப்போகின்ற கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி என்ற உணர்வை நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதற்காக என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஆகியோர் விவசாய தினத்தை முன்னிட்டு மக்கள் தளபதி திரு வெங்கடாச்சலம், திரு ஜவஹர் இதுவரை 2 லட்சம் பனை விதைகளை அவர் தன்மான தலைவர் ஐயா ஜி.கே. வாசன், வாழும் காமராஜர் ஐயா ஜி.கே. வாசன்.